கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு 6வது பாவகத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில் வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகு பகவானுடைய இணைவு, அப்போ சுக்கிர பயிற்சி. அந்த காலகட்டத்தில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த சுக்கிர பகவான் தனஸ்தானாதிபதியாகவும் பிதிருஸ்தானாதிபதியாகவும் வருவார். இதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னா, சுக்கிரன் ராகுடைய இணைவு பல பேருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. ஒரு தொழிலதிபராக இருக்கட்டும், ஒரு தொழிலதிபராகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கட்டும். ஏன்னா சந்தர்ப்பம்ன்றது இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் எல்லாருக்கும் தர்றதில்லை பாருங்க. நம்மக்கிட்ட 1000 திறமை இருந்தாலும் அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தந்தாதான் நம்மளால் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியும் இல்லையா? எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது நம்மளுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான சந்தர்ப்பந்தான் இந்த நேரத்தில் வரப்போகுதுங்க. இந்த சுக்கிரன் ராகு நீங்கள் ஆன்லைனில் கூட போட்டு பாருங்க, இல்லை உங்கள் ஜோதிடர் கேட்டு பாருங்க. இந்த சுக்கிரன் ராகு பொறுத்த வரைக்கும் அந்த இணைவு வரும் பொழுது பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்துறது, புதுசாக வேலை வாய்ப்பு உருவாக்குறது, வேலையில் மாற்றங்கள் செய்கிறது, மண்ணு மனம் உருவாக்குறது, இந்த மாதிரியான மிகப்பெரிய மாற்றங்கள், அபிலாசைகள் சொல்லக்கூடிய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு, இதெல்லாமே நிறைவேறத்துக்கு உண்டான சந்தர்ப்பத்தை இந்த இணைவு, இந்த ராகுவும் சுக்கிரனுடைய இணைவு ஏற்படுத்தும். இது பொதுவானது. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஏற்பட போகுது, என்ன மாற்றம் வரப்போகுது, அதுதான் நமக்கு முக்கியம். ஓட்டப்பந்தயத்தில் 100 பேர் கலந்துக்கிட்டாங்க, 1000 பேர் கூட கலந்துக்கிட்டுமே, யார் ஜெயிச்சாங்கன்றது தானே முக்கியம் இல்லையா? கன்னிராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஏற்கனவே ராகுவோட சேர்ந்துட்டாரு. அருமையான நேரம் பார்த்துக்கிடுங்க. எப்பவுமே சுபகிரகங்கள் ஒரு பக்கம், பாவகிரகங்கள்ன்றது ஒரு பக்கம், சரியா? சுபகிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிரன் சுபகிரகமாக வருவார், குரு சுபகிரகமாக வருவார், சந்திரன் சுபகிரகமாக வருவார், அப்போது புதன் சுபகிரகம், இந்த மாதிரி ஒரு 4 கிரகங்கள் தான். சனி பகவானாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், செவ்வாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கிரகங்கள் வந்து நமக்கு பாவகிரகங்கள் வரும். அப்போது இந்த சுபகிரகங்களுடைய அமைப்பு ஏற்கனவே உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு 6வது பாவகத்தில் ருணரோக சத்துருஸ்தானத்தில், ஏன்னா உங்கள் ராசியாதிபதி புதன் தான் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வரார். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானாதிபதி குரு உங்கள் ராசியாதிபதியை பார்க்கிறார்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான நேரம் இது. தனஸ்தானாதிபதி படிப்பு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 5ஆம் தேதி இன்றைய பொழுது நமக்கு மாறுறார். அப்போ குரு தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அசுர குருவை பார்க்கிறார். ஒரு ஒரு அற்புதமான நேரம் பார்த்துக்கிடுங்க. 10வது கட்டத்தில் இருக்கக்கூடிய குரு தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். 5வது பார்வையா. சுபஸ்தானத்தையும் பார்க்கிறார் 7வது பார்வையா. 9வது பார்வையா தனஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கிறாரு. அப்போ இந்த சுக்கிரன் தனஸ்தானாதிபதி உங்க ராசியாதிபதி சேர்றாரு, சூரியனுடன் சேர்றாரு, ராகுவுடன் சேர்றாரு. அது போக உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடனும் சேர்றாரு. எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்கள் பாருங்க. கிட்டத்தட்ட ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் 5 கிரகங்களுடைய பார்வை, 5 கிரகங்களையும் இந்த குரு பார்க்கிறார். இதனால உங்க படித்த படிப்புக்கு உண்டான ஒரு உத்தியோகமாக இருக்கட்டும், ஏன்னா சில பேர் கன்னிராசியில் பிறந்தவங்க படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இருக்காது. ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காக பண்ணிட்டு இருக்கிறேனுங்க இந்த வேலை, குடும்ப சூழ்நிலைக்காக இதை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, விருப்பம் இருக்குது விருப்பம் இல்லைன்றது இல்லை, வேறு வழி இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லா திறமையும் இருந்து அந்த திறமையை வெளிக்காட்ட முடியலையே என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது உங்களுக்கான நேரம் தானுங்க. துணிஞ்சு செயல்படுங்க, தப்பு நடக்காது. சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சுக்கிரன் ராகு இணைவு, சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசியை பார்க்கிறார். பொதுவாக சனி பகவான் வந்து இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் முழுமையாக நல்லவர். அப்போ சனி பகவான் தான் உங்கள் ராசியாதிபதிக்கு வீடும் கொடுக்குறாரு, புதனுக்கு வீடும் கொடுக்குறாரு. இது எல்லாமே நமக்கு சாதகமான நேரம். நேரம் ஒன்று சரியாக இருந்தால் போதுமா சார்? முயற்சி மட்டும் செய்தால் போதாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பில் 40 பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா 40 பிள்ளைங்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, நான் தான் மொதல் மதிப்பெண் எடுக்கணும். 40 பிள்ளைகள ஒரு பிள்ளை தான் மொதல் மதிப்பெண் எடுக்குது. முயற்சின்றது 40 பேர் செய்கிறாங்க, ஆனால் முடிவுன்றது ஒருத்தருக்கு தான் வருது. அப்போது ஆசைப்பட்டால் மட்டும் போதாது சாமி, ஆசையோட நேர காலங்களும் சாதகமாக இருக்கும் பொழுது தான் ஒருத்தரால் ஜெயிக்க முடியும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த நேரத்தில் தருது. நீங்கள் ஒரு படி முன்னுக்கு வச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சம் 10 படி உங்களை முன்னுக்கு தள்ளும். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் வம்சத்தில் யாரும் வாழாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறதுக்கான ஆரம்பம் இது. இந்த பிப்ரவரி மாதத்துலேயே நம்ம பஞ்சம் தீர்ந்து போயிடுமா? அப்படி இல்லைங்க. குழந்தை கருத்தரிக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குதுன்னா பிறக்கிறதுக்கு ஒரு நேரம், பிறந்த குழந்தை நடக்கிறதுக்கு ஒரு நேரம், நடக்கிற குழந்தை ஓடுறதுக்கு ஒரு நேரம், எல்லாத்துக்கும் ஒரு சந்தர்ப்பம் இருக்குல்ல.
ஒரு நல்ல நேரம் வருது, அதுதான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கிறேனுங்க, விளக்கி சொல்லிட்டு இருக்கிறேனுங்க, பயன்படுத்திக்கோங்க. சுக்கிரன் வந்து தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்தில் 9 நாள் வரும், 4 நாள் தான் வருவார். ஏன்னா 5ஆம் தேதி தானே மாறுறாரு. ஏற்கனவே அவிட்டம் நட்சத்திரம் 2வது பாதத்தில் இருக்கிறவரும் அவிட்டம் நட்சத்திரம் 3வது பாதத்துக்கு வர்றாரு. சுக்கிரன் மாறுறத நமக்கு கணக்கு. அப்போது 5ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை செவ்வாவுடைய சாரத்தில் சுக்கிரன் தைரியஸ்தானாதிபதி சாரத்தில் தனஸ்தானாதிபதி. அப்போ நம்ம முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கும். ராகு பகவானுடைய சாரம் சதய நட்சத்திரத்தில் சுக்கிரன் வரும்போது நல்லா இருக்கும். பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. வெளிநாடு தொடர்புள்ள வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி நான் ஆன்லைனில் ஷேர் மார்க்கெட்டில் காசு பணத்தை இழந்து போட்டேனுங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் இழந்த பணம் வருதுன்னு நான் சொல்ல மாட்டேன், அது ஈடு கட்டுற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடந்துடும். சாமி அது மட்டும் எனக்கு நடந்துருச்சுன்னா போதும், ஏதோ ஒரு புத்தியில் அந்த மாதிரி ஒரு வேலையை நான் செஞ்சிட்டேன், இதுக்கு இருக்கலாமா செத்து போயிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஐயா, கையை கால் இல்லாதவங்க கூட வாழ்ந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே ஆரோக்கியமாக இருக்குது இல்லையா? சங்கடப்படுறோம், சந்தோஷம், சங்கடத்துக்கு அப்புறம் சந்தோஷம் வந்தே தீரும். அதை விட்டுவிட்டு இருக்கிற வேலையை இருக்கிற வாழ்க்கையை கெடுத்துக்கிடணும், இருக்கிற வேலையை அழிச்சுக்கிடணும்னு நினச்சோம்னா வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள் உங்கள் மேலே படுது. உங்களுடைய மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருக்கட்டும், மன ரீதியாக இருக்கக்கூடிய மன அழுத்தங்களாக இருக்கட்டும், சரி செஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு நான் அதிகபட்சம் 4 மாதம் டைம் கொடுக்குறேன். இந்த ராகு, அதாவது ராகுடன் சுக்கிரனுடைய இணைவு ஏற்பட்டு 4 மாதம் டைம் கொடுக்குறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய மன அழுத்தத்தில் இருந்தாலும் சரி, நான் ஆன்லைனில் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு 50 லட்சம் ரூபாய் இழந்துட்டேனுங்க, வீடு வாசலெல்லாம் இழந்துட்டேனுங்க, நடு தெருவில் நான் நின்றுட்டுருக்கிறேனுங்க அப்படின்னா ஒரு 4 மாதம் டைம் கொடுக்குறேன். இந்த நேரத்திலிருந்து இன்னையிலிருந்து நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே இப்போ இருக்கிற நிலைமையோட மோசமான நிலைமையிலிருந்து தான் நீங்கள் மேலே வந்திருந்திருப்பீங்க. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி அக்கா தங்க மாமா மச்சான் தாய் தந்தையால் கூட நீங்கள் மேலே வந்திருந்திருக்க மாட்டீங்க. தானாக கையை ஊனி கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு சித்திரவதைப்பட்டு தான் மேலே வந்திருந்திருப்பீங்க கன்னிராசியில் பிறந்தவங்க. இதெல்லாம் உங்களுக்கு புதுசு கிடையாது. சரி, நீங்கள் என்ன மன அழுத்தத்தில் இருந்தாலும் சரி, இந்த 4 மாதம், இன்றைய பொழுதுலேருந்து 4 மாதம் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை நான் கொடுக்குறேன். இந்த 4 மாதத்தில் நல்லது நடக்கலைன்னா உங்கள் முடிவிலிருந்து நீங்கள் மாற வேணாம், நீங்கள் என்ன ஒன்று பண்ணிக்கோங்க. இந்த 4 மாதத்தில் 100% மாற்றம் வந்துடும். நான் ஏன் போய் சேரணும்? நான் சாதிக்கிறதுக்கான டைம் எனக்கு இருக்குது. நான் சாதிக்க போகிறேன், சம்பாதிக்க போகிறேன், கடனை கட்ட போகிறேன். கடனை கட்டிட்டு அதுக்கப்புறம் யார் எங்கே வைக்கணும் அங்கே வைக்க போகிறேன். ஒரு சவாலாக நீங்கள் விடுவீங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. சத்தியமாக அது நடக்கும் சாமி, 100% நடக்கும் ஐயா, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இந்த கிரக அமைப்பு சாதகமாக இருக்குது.
ஒரு அணையை, ஒரு தண்ணியை, ஒரு ஆற்றுல அணை கட்டி வச்சிருந்த தண்ணியை அந்த அணையை திறந்து விட்டால் எப்படி வந்து தண்ணி பிச்சுக்கிட்டு போகுமோ அந்த மாதிரி இன்றைய பொழுதிலிருந்து உங்களுடைய கிரக அமைப்புகளுடைய சூழல் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் ராகுவின் சாரத்தில் சுக்கிரன் ராகுவுடன் இணைந்து குரு பார்வை வாங்கக்கூடிய தருணமானது. எண்ணம் சிந்தனை தெளிவாக இருக்கும், வேகம் அதிகமாக இருக்கும். எப்பயா வருது? பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து, பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு ஓடுவீங்க, ஓடுவீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஓட்டம் எங்கேயும் நிற்காது. ஒரு இடம் ஜம்முன்னு உட்கார்றதுக்கான ஒரு பாதையை உருவாக்கிக்குவீங்க. அதுபோக இந்த குரு பகவானுடைய சாரத்தில் சுக்கிரன் வருவார். என்னைக்கு வர்றாருன்னா பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வரை சதய நட்சத்திரத்தில் யமனேஸ்வரர் அவதரித்த நட்சத்திரங்க சதய நட்சத்திரம். அப்போது 19ஆம் தேதியிலிருந்து 28 தேதி வரை குரு பகவானுடைய சாரம். இது உண்மையை சொல்கிறேன், என் உடம்பு சிலுக்குது. அருமையான நேரம் பார்த்துக்கிடுங்க. 19ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை குபேரர் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் மட்டுமல்ல புதனும் வருவார். தொழில் ஸ்தானாதிபதி புதன் குருவுடைய சாரத்தில், குரு தொழில் ஸ்தானத்தில், குரு தொழில் ஸ்தானத்தில் இருக்காரு. குருவுடைய சாரத்தில் தொழில் ஸ்தானாதிபதி. அப்ப குருவுடைய பார்வை தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கிறார், புதனை பார்க்கிறார், உங்க ராசியாதிபதி பார்க்கிறார். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவுடைய சாரத்தில், அப்போ அதே இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் இவங்க வந்து சூரியன் வந்து நமக்கு ராகு சாரத்தில் இருப்பார், செவ்வாய் வந்து தன்னுடைய சுய சாரத்தில் இருக்கும். இந்த அமைப்புகள் எல்லாமே கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் மாற்றுகிறது கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், அனுபவித்து சொல்லுங்கள். நான் சொன்ன விஷயம் சரியா தவறான்றது அனுபவித்து சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனுபவித்து சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.